அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை குறித்து தாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூலை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆனி மாதத்தின் அமாவாசை திதி இருக்குங்க. அமாவாசை திதி அப்படின்னாவே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திதி தான். அதுவும் ஆனி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் உரிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மற்ற நாட்களில் பூஜை செய்யலினாலும் விளக்கேற்றலினாலும் வெள்ளி செவ்வாய் 2 நாளுமே பார்த்திங்கன்னா வீட்டு பெண்கள் காலையிலையோ இல்லை மாலையிலையோ கட்டாயம் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்வாங்க. ஏன்னா அது ஒரு செல்வ செழிப்பை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறதுனால தான். அப்பேற்பட்ட அத்தகைய நாள்லேயே நமக்கு இந்த மாதம் அமாவாசை திதியும் வரது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் குளிக்கிற தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிக்க சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா நம்முடைய தரித்திர நிலையை நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் மாலை 6 மணிக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட பொருளால் உங்களுடைய தலையை வந்து சுற்றி வெளியில் வந்து எரிக்க சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் உங்களை படுத்திட்டு இருந்த அத்தனை விதமான கஷ்டங்களும் ஒரே நாளில் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அந்த வீடியோக்கோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரே கல்லில் 3 மாங்காய் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நம்மளை பாடாய்படுத்திட்டு இருக்கிற இந்த கடன் பிரச்சனை நீங்குவதற்காகட்டும், வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் நீங்குவதற்காகட்டும், நிறைய வந்து பணம் சேர்வதற்காகட்டும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். ஏற்கனவே நம்ம சேனலில் அமாவாசை என்று தங்கம் சேர்வதற்குண்டான பரிகாரம்ன்ட்டு நிறைய வந்து போட்டிருக்கிறேன். ஏன்னா சாதாரண நாட்களில் ஒரு பரிகாரத்தை செய்வதை காட்டிலும் இதுபோல் அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதியில் செய்யும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக கிடைச்ச தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் அந்த மாதிரி வீடியோக்கள் வேணும்னாலும் அது நம்ம சேனலில் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறையவே வந்து இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் செய்யலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் பார்த்திங்கன்னா இது ஒன்று செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு நான் மேலே சொன்ன அந்த 3 பிரச்சனைகளுமே வந்து நீங்கும். பரிகாரம் என்னென்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இப்போ அமாவாசை தீதி பார்த்திங்கன்னா நாளைக்கு முழுமையுமே நமக்கு வந்து இருக்குது. ஏன்னா சனிக்கிழமை அதிகாலை 5 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வந்து செய்யலாம். அமாவாசை திதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் முழுமையுமே நீங்கள் பயன்படுத்தி செய்யுங்க.
ஒருவேளை உங்களுக்கு பெஸ்ட்டான நேரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேலண்டரில் வந்துட்டு நல்ல நேரம்னு போட்டிருக்கும், அந்த நேரத்தை பாருங்கள். இல்லைன்னா இது வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால சுக்கிர ஓரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலான்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அடுத்து ஒரு சந்தேகம் வரும், பீரியட்ஸ் டைமில் பெண்கள் இதை செய்யலாமா அப்படின்னுட்டு. இப்போ நீங்கள் பீரியட்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வந்து வேண்டிக்கிட்டு முன்னோரையும் வந்து வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரம் செய்வதனால எனக்கு நல்ல பலன் கிடைக்கணும், சீக்கிரமாகவே என்னுடைய பிரச்சனைகள் தீரணும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் அங்கேயே உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மேலே சொன்ன அந்த 3 தெய்வங்களையும் நீங்கள் உங்கள் மனதுக்குள்ளேயே வழிபாடு செஞ்சுட்டு ஹாலில் கிழக்கு பக்கமோ இல்லை வடக்கு பக்கமோ பார்த்து உட்காந்த மாதிரி இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சரி, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி, பீங்கான், மண்ணகல், இந்த 3 ஆன ஏதாவது ஒரு பவுலோ இல்லை டம்ளரோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த 3ல் ஏதாவது ஒன்றை தான் எடுத்துக்கணும். பிளாஸ்டிக்கோ சில்வரோ வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. ஏன்னா இந்த 3லையும் தான் பஞ்சபூத தத்துவங்கள் வந்து இருக்குது. அதனால இந்த 3ல் ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து இதை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பை வச்சு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் அது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் செஞ்சிட்டோம் அப்படின்னாவே பலன் வந்து 200% உறுதியாக வந்து கிடச்சிரும். அதுவும் அமாவாசையோடு சேர்ந்த வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கும்போது சொல்லவா வேணும். நீங்கள் ஏதோ ஒன்று சிம்பிளாக செஞ்சீங்கனாலும் கண்டிப்பாக வந்து இந்த கல்லுப்பு பரிகாரம் உங்களுக்கு சக்ஸஸே தான் கொடுக்கும். அதனால் நீங்கள் கல்லுப்பு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. புதுசாக வாங்கிட்டு வந்து தான் பயன்படுத்தணும். நான் சொல்லிடுறேன், நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். நாளைக்கு வந்து நீங்கள் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் வந்து கல்லுப்பு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த உப்பு நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருந்தீங்கன்னா அதையவே வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இந்த கண்ணாடி பவுலில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. கல்லுப்பு வந்து போடும்போது நல்லா அழுத்தம் கொடுத்து டைட்டாக பிடிச்சு அதன் பிறகு வந்துட்டு சிந்தாமல் வந்து போடுங்க. இந்த கல்லுப்பு வச்சு பரிகாரம் செய்யும்போது கீழே ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பவுலை வச்சு போடுங்க. ஏன்னா உப்பு வந்து தரையில் சிந்தக்கூடாது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு நாணயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து 6 நாணயம் நமக்கு தேவைப்படுது. ஏன்னா இது சுக்கிரவார கிழமைங்கிறதுனால சுக்கிர பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது 6. அதனால் நம்ம 6 எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 6 இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வேணா ஒரே ஒரு காயின் வந்து பயன்படுத்துங்க. இப்போ அதை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு தொடச்சிடுங்க. இப்போ இந்த ஆறையும் வந்துட்டு எங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கணும், செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நல்லா வட்ட வடிவமாக வந்துட்டு வைங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துட்டு வைங்க. நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு இப்போ நீங்கள் வச்சிடணும். அதன் பிறகு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 டைமண்ட் கற்கண்டு வந்து தேவைப்படுது. அதாவது கற்கண்டு குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, 20 ரூபாய்க்கே அந்த பேக்கெட் வந்து கிடைக்குது. அதை எடுத்து ஒவ்வொரு காசு மேலேயும் ஒவ்வொரு கற்கண்டாக வந்துட்டு நீங்கள் வந்து வச்சிடுங்க. கற்கண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய நிறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு உகந்தது. மேலும் அதனுடைய சுவை இனிப்பு சுவை. இனிப்பு சுவைங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிக்கும், சுக்கிர பகவானுக்கும் பிடிக்கும். இது வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு நாணயத்தின் மீதும் நீங்கள் வச்சிருங்க. உங்களுக்கு துளசி இலை கிடச்சிச்சு அப்படின்னா நடுவில் மறக்காமல் ஒரே ஒரு துளசி இலையாவது கட்டாயம் வந்து வைங்க. அடுத்து ஒரு 5 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகு பார்த்திங்கன்னா நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்க்க வல்லது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ அமாவாசை நாளில் கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு நம்ம பரிகாரம் செஞ்சோம்னா சீக்கிரமாகவே அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம மீண்டு வரும் அளவுக்கு நமக்கு பணம் சேரும். அதுக்காக நம்ம இந்த இடத்துல 5 மிளகு வந்து பயன்படுத்துகிறோம். 5ன்ட்டு இல்லை, உங்களுக்கு எத்தனை தோணுதோ நீங்கள் 2ஓ 3ஓ கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு பச்சை கற்பூரம் சிறு துண்டு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. பணவசியத்திற்கு இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லிடுறேன். இப்போ வந்துட்டு துளசி இலை வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஏன்னா வெளிநாட்டில் பார்க்குற நம்முடைய சகோதரிகளுக்கெல்லாம் அது வந்து கிடைக்கலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க துளசி இலைக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதுவும் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருள் தான். இப்போ இவ்வளவே தான். கல்லுப்பு எடுத்துக்கிறோம், 6 1 ரூபாய் நாணயம் வைக்கிறோம். அது மேலே அந்த கற்கண்டு வச்சுட்டு நடுவில் ஒரு துளசி இலை, 5 மிளகு, பச்சை கற்பூரம், இதை மட்டும் நீங்கள் வச்சிடுறீங்க. அதன் பிறகு இந்த கண்ணாடி பவுலை உங்களுடைய 2 கையிலையும் வச்சுட்டு எங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை நீங்கணும், வீட்டில் சண்டை சச்சரவு நீங்கணும், நல்ல பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக உங்களுடைய முன்னோரையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த 6 1 ரூபாய் மேலேயும் ஒவ்வொரு கற்கண்டாக வச்சோம் இல்லையா, அந்த கற்கண்டை மட்டும் நீங்கள் இப்போ கையில் வந்து எடுத்துக்கோங்க. மற்ற பொருட்கள் எல்லாம் அப்படியே வந்து இருக்கட்டும். ஏன்னா அமாவாசையை பொறுத்த வரைக்கும் நாம் ஏதாவது ஒன்று தான தர்மங்கள் செய்யும்போது தான் நம்முடைய கர்ம வினை வந்து குறையும். அதுக்காக தான் வந்து காக்கைக்கு உணவு வைக்கிறது இது மாதிரிலாம் வந்துட்டு நம்ம பண்ணுவோம். அதனால் அந்த 6 கற்கண்டை மட்டும் நீங்கள் எடுத்துட்டு வெளியில் எறும்புகள் அதிகமாக வரக்கூடிய இடத்துலையோ இல்லை எங்கேயாவது புதர் மாதிரியோ மண் மாதிரியோ இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் கையோடு வந்து போட்டுருங்க. தாமதிக்கவே வேண்டாம். வேண்டுன கையோடவே வந்துட்டு நீங்கள் தானம் பண்ணிடுங்க. அதுவும் சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமையில அவருக்கு பிரியமான பொருள் இப்படி நம்ம தானம் கொடுத்தோம்னாவே அவருடைய மனம் வந்து குளிரும். இதனால பணவரவு வந்து அதிகரிக்கும். அதன் பிறகு இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணீங்க, இந்த பவுலை உங்கள் வீட்டில் அந்த தென்மேற்கு மூலை, அதாவது நம்மளுடைய பெட்ரூம் இருக்கும் இந்த இடத்துல, சவுத் வெஸ்ட் கார்னர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அங்கே வந்துட்டு நீங்கள் கட்டல் கடியிலையோ பீரோ கடியிலையோ இதை வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் வந்து இருக்கட்டும். இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இதை என்ன செய்கிறீங்க அப்படின்னா இந்த காசையும் பச்சை கற்பூரத்தையும் எடுத்து உங்களுடைய பணம் வைக்கும் இடத்துல பத்திரமா வந்துட்டு வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பையும் மிளகையும் நீங்கள் கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இல்லைன்னா கல்லுப்பை வந்து தண்ணீரில் கரைச்சி வெளியில் எங்கேயாச்சும் ஊற்றி விட்டுருங்க. மிளகை வந்துட்டு நீங்கள் எரிச்சிடுங்க. இது மாதிரி உங்களுடைய விருப்பம். ஞாயிற்றுக்கிழமை நாளில் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணீங்க அப்படின்னா போதும். ஒருவேளை அந்த அன்னைக்கு நீங்கள் அசைவம் சாப்பிட்டுட்டீங்க, அப்புறமா தான் இந்த உப்பை கவனிச்சிங்க அப்படிங்கும்போது அப்போ என்ன பண்ணலான்னாலும் அப்பவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தாராளமாக நீங்கள் வந்துட்டு டிஸ்போஸ் பண்ணிடலாம். மொத்தம் 3 நாள் தான் கணக்கு. வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை இரவுக்குள்ளே நீங்கள் இதை வந்துட்டு அப்புறப்படுத்திடுங்க. 3 நாள் இது நம்மளுடைய இந்த ரூமில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும், கடன் பிரச்சனையை நீக்கும், செல்வ வளத்தை அதிகப்படுத்துகிற வேலையை தொடங்கிடும். அற்புதமான பவர்ஃபுல்லான பரிகாரம். அதுவும் அமாவாசை வெள்ளிக்கிழமை எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக செய்யுங்க. நிச்சயமாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.